அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வரலட்சுமி விரதம் கலசம் வைத்து வழிபடும் முறை நேரம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். எப்படி கலசம் வைக்கணும், என்னைக்கு புனர்பூஜை செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஒரு பதிவாக இது இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது வரலட்சுமி விரதம். ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த நாள். அம்பாளை வந்து இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாக உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு அம்பாளை வழிபாடு செய்ய சொன்ன நாள் அப்படிங்கிறது நாளைய நாள். அப்படி நாளைய நாள்ல நம்ம கலசம் வைத்தும் கலசம் வைக்காமலும் எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பெண்கள் எல்லாருமே செய்யலாம். ஒரு சிலர் கேள்வி கேட்குறீங்க, கணவர் இல்லை, நாங்கள் விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னு. குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தானே நீங்க செய்யறீங்க. அதனால அம்பாள் கண்டிப்பா ஏத்துப்பா, நீங்களும் செஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரம் நம்ம என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வியாழக்கிழமை நம்ம வந்து சாமியை வீட்டுக்கு அழைப்போம் இல்லைங்களா? எப்படி அழைக்கணும் அப்படின்னா, கலசம் வைக்கக்கூடியவர்கள், இதுல கலசம் வைக்கிறதுலேயே ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று தண்ணீர் வைத்து கலசம் வைப்பது, இன்னொன்று அரிசி வைத்து கலசம் வைப்பது. உங்களுக்கு எது வழக்கமோ அதை வந்து நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இல்லம்மா நாங்க எங்க மாமியார் வீட்டுல செய்யற வழக்கமும் கிடையாது, நாங்க இப்ப புதுசா ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறவங்க நீங்க இந்த இரண்டுல உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. தண்ணீர் ஊற்றி கலசம் வைப்பது எப்படி வைக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். தண்ணீர் ஊற்றி ஒரு எலும்புச்சம்பளம், தங்க நாணயம் இல்லைன்னா வெள்ளி பொருட்கள், சில்லறை நாணயங்கள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், வாசனை திரவிய பொடி இருந்தது அப்படின்னா அதையுமே போட்டுக்கோங்க. நல்ல தேங்காயில வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வேப்ப இலை இல்லை மா இலை இது இரண்டையும் வச்சு அதற்கு மேலே இந்த தேங்காயை வச்சிருங்க. இப்படி கலசத்தை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அம்பாளினுடைய முகம் இருக்குது அப்படின்னா அந்த முகத்தையுமே நீங்க வச்சு அதுல வந்து நீங்க அம்பாளை போல அலங்காரம் செய்து வச்சுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. மணப்பலகை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அதுல வந்து தாமரை இதழ்கள், அதுவும் 8 இதழ்கள் கொண்ட தாமரையா போட்டுக்கோங்க, ரொம்ப விசேஷம். அப்படி அரிசி மாவினால் அந்த தாமரை பூ கோலம் போட்டுட்டு அதற்கு மேல வாழை இலை, அதற்கு மேல் பச்சரிசி இல்லைன்னா நெல், எது உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க கலசம் அம்பாளைய வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, கலசம் வச்சு அதை அப்படியே நீங்க வீட்டுக்கு வெளியில எடுத்துட்டு போய்க்கோங்க. வெளியில வாசலுக்கு வெளியே எடுத்துட்டு போய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க அங்க தீபதூபமெல்லாம் காட்டி மகாலட்சுமியை வீட்டுக்குள்ள அழைக்கணும். தாயே ஈஸ்வரி வரலட்சுமி என் வீட்டுக்கு வாங்க, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்க வீட்டுல எப்பொழுதும் நிலைத்து இருக்க நீங்கள் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி அந்த அம்பாளை அப்படியே வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த மணப்பலகையில இதை அப்படியே வச்சிருங்க இல்லைங்களா? வச்சுட்டு இப்போ நம்ம வீட்டுக்குள்ளார உறவினர்கள் வந்துட்டா என்ன பண்ணுவோம், வாங்கன்னு உட்கார வச்சு அவங்கள நம்ம உபசரிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அம்பாளையும் நம்ம வீட்டுக்குள்ளார அழைச்சாச்சு. அம்பாள் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமாக நீங்க நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது இனிப்பு வகைகள் கூட நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். உங்களால என்ன முடியுதோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு அன்னைக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் கட்டி ரொம்ப எளிமையான ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்க வீட்டுக்குள்ளார வந்து அம்பாளை அழைத்த பிறகு இந்த வழிபாட்டை நீங்க செய்து கொள்ளலாம். சரி, இது எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வியாழக்கிழமை வீட்டுக்கு அழைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடி தபசு, அதோட சேர்த்து நாம அம்பாள் வந்து ஊசி நுனியில சங்கர நாராயணராக தரிசனம் கொடுக்க வேண்டும் இந்த உலகிற்கு அப்படின்னு அம்பாளே தவம் செய்த நாள் இந்த நாள் ஆடி தபசு. அப்ப இந்த நாள்ல நம்ம அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேல 7:20க்குள்ள நீங்க அம்பாளை வீட்டுக்கு அழைச்சு இந்த பூஜையை நீங்க நிறைவு செஞ்சிடணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில இப்ப நீங்க வீட்டுக்கு அழைக்கிறீங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் வீட்டுக்கே அழைப்பாங்க. அப்படி வழக்கம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமையில காலையில நீங்க 6 மணியிலிருந்து 7:15 நிமிடங்களுக்குள்ளார அம்பாளை நீங்க கலசம் வச்சு நீங்க ரெடி பண்ணி வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்துடணும். சரி, இப்ப இதுல அரிசி வச்சு எப்படி கலசம் வைப்பது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தை தவிர்த்துருங்க. ஒரு சின்ன சொம்பு, பித்தளை, வெள்ளி, தாமிரம் இந்த மாதிரி எதுல இருக்குதோ அந்த உலோகத்தால் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு, இல்லைன்னா ஒரு சின்ன தீர்த்த குடம் அந்த மாதிரி இருந்தா கூட நீங்க அதை எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள்ல ஒரு விரலி மஞ்சள் வெற்றிலை பாக்கு வச்சு கட்டிட்டு அதற்குள்ள அரிசியை முக்கால் பாதம் நிரப்பிட்டு அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பளம் போட்டுக்கோங்க. காதோல கருகுமணி, வெள்ளி, தங்க நாணயங்கள் உள்ள போட்டுக்கோங்க. ஒரு சிலர் வெத்தலைப்பாக்கு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி இதெல்லாம் வைப்பாங்க. நான் ரொம்ப எளிமையா சொல்லிடுறேன். எலும்புச்சம்பழம் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசிக்காய் வச்சுக்கோங்க. அந்த மாசிக்காய்ங்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செய்யறதற்கு வந்து ரொம்ப ஏற்றது. அதே மாதிரி வசம்பு, ஜாதிக்காய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதோல கருகுமணி, விரலி மஞ்சள், கிராம்பு, பச்சை கற்பூரம், சில்லறை நாணயங்கள் இது எல்லாமே உள்ள வச்சு மேலே வேப்ப இலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மா இலை, இது ரெண்டையுமே வச்சுட்டு அதற்கு மேலே தேங்காய். இந்த தேங்காயை வந்து நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் சுவாமி முகம் வச்சிருக்கிறீங்கன்னா அதை கட்டி நல்ல புத்தாடைகள் ஜாக்கெட் பிட்டோ இல்லை புடவையோ வாங்கி அதற்கு வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணி நீங்கள் வந்து அரிசி வைக்கக்கூடிய கலசம் வைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி முறையில் நீங்கள் ரெடி பண்ணி சேம் அதே மாதிரி தான் வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு வந்து உள்ளர வந்து நீங்கள் அழைச்சிட்டு வந்து நீங்கள் மணப்பலகையில் வந்து அம்பாளை அமர வச்சு விட வேண்டும், ஆகாவனம் செய்ய வேண்டும். செஞ்சு முடிச்சு வெள்ளிக்கிழமையில நீங்க நல்ல நேரம் காலையில சாமியை வீட்டுக்கு அழைப்பது 6 மணியிலிருந்து 7:15 நிமிடங்களுக்குள்ளாக நீங்க வீட்டில் வந்து சாமியை வந்து அழைச்சிடணும். அதை விட்டா உங்களுக்கு வேற நேரம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 மணியில இருந்து 10:20க்குள்ள இதை வந்து நீங்க சாமியை வீட்டுக்கு அழைச்சிடணும். இந்த நேரத்திலேயே காலையில பூஜை செய்யக்கூடியவர்கள், அதாவது வரலட்சுமி பூஜை செய்யக்கூடியவர்கள் இந்த நேரத்துல பூஜை செய்து கொள்ளலாம். இல்லம்மா எங்களுக்கு காலையில நாங்க கோயிலுக்கு போயிருவோம் அப்படிங்கிறவங்க மாலை நேரத்துல செய்யலாம். ஏன்னா மாலை நேரத்துல செய்வது இன்னமுமே கூடுதல் சிறப்பு. நம்மளுக்கு பௌர்ணமியும் சேர்ந்துருது. அப்போ நம்ம குலதெய்வ வழிபாடையும் சேர்த்தே இதுல வந்து நாம செஞ்சிடலாம். இப்போ இந்த வரலட்சுமி பூஜைய எப்படி ரொம்ப எளிமையா நாம செய்யறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகள், சர்க்கரை பொங்கல், பாயசம், கலவை சாதங்கள், பதார்த்தங்கள் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு முதல்ல விநாயகரை நம்ம வழிபாடு செய்யணும். ஒரு மஞ்சள்ல வெற்றிலையில விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகர் வழிபாடு, அதுக்கு அடுத்து குலதெய்வ வழிபாடு. இது இரண்டும் எங்களுடைய பூஜையை எந்த ஒரு தங்கு தடையின்றி நாங்க செய்து முடிப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். என்ன செய்யலாம்? கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம். அஷ்டலட்சுமி சோஸ்திரம் வந்து நீங்க சொல்லி பாராயணம் பண்ணலாம். பண்ணிட்டு நீங்க வந்து நீங்க தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க. வீட்டுக்கு வரக்கூடிய வயதில் மூத்த சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து உங்களுடைய பூஜையை ரொம்ப எளிமையா செஞ்சிடலாம். அம்மா நாங்க கலசமெல்லாம் வைக்கல, வெறும் படம் மட்டும்தான் வைக்கிறோம் அப்படின்னா வெறும் படம் மட்டும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மணப்பலகையில படத்தை எடுத்து வச்சுக்கோங்க, மகாலட்சுமி படத்தை. அதற்கு மஞ்சள் கிழங்குல ஒரு மஞ்சள் கயிற்றுல மஞ்சள் கிழங்கை கட்டி போட்டு வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சு நீங்க தீபங்கள் ஏற்றி வச்சு இதே சேம் ப்ராசஸை நீங்க செஞ்சுக்கலாம். மணப்பலகையில வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாமி அழைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து நீங்க நிறைவு செய்ய வேண்டும்.
இல்லை நாங்கள் வியாழக்கிழமையே சாமியை அழைச்சிட்டோம் அப்படின்னா சனிக்கிழமையில நீங்கள் பூஜையை புனர்பூஜை செய்ய வேண்டும். இதில் இரண்டுல நீங்கள் என்னைக்கு அழைக்கிறீங்களோ அன்னைக்கு. இது 3 நாள் வழிபாடு. நாங்கள் கலசமெல்லாம் வைக்கலாமா, சுவாமி படம் தான் வச்சிருக்கோம் அப்படின்னா சுவாமி படத்தை நீங்கள் இருக்கிற இடத்துலயே வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ஒரே நாளில் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். மணப்பலகையில வச்சிருக்கிறீங்க அப்படின்னா 3 நாட்கள் வந்து வழிபாடு செய்யணும்.
நீங்களும்.
அதாவது வியாழக்கிழமையிலே நீங்க அழைக்கிறதா இருந்தா சனிக்கிழமை புனர்பூஜை செய்யணும். வெள்ளிக்கிழமையில மணப்பலகையில வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்யணும். சரி, இப்போ புனர்பூஜையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்க கலசம் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்க அரிசி டப்பா பானை எதுல வச்சிருக்கிறீங்களோ அதை அப்படியே உள்ள வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்புறம் எடுத்து நீங்க அதுல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே பிரிச்சு அந்த அரிசியை வந்து நீங்க சர்க்கரை பொங்கல் செஞ்சு பயன்படுத்தி கொள்ளலாம். இனிப்பு பதார்த்தங்கள் செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலசம், நீர் கலசம், தண்ணீர் ஊற்றி வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த கலசத்தை எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய நாணயங்கள் இதெல்லாம் நீங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. அந்த நீரை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுருங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கிறவங்க துளசி செடியில ஊத்திருங்க. இந்த மாதிரி புனர்பூஜை செய்ய வேண்டும். புனர்பூஜை செய்வதற்குண்டான நேரம் என்ன அப்படின்னா உங்களுக்கு சனிக்கிழமையில காலை 7:40ல இருந்து 8:55க்குள்ள நீங்க செஞ்சுக்கலாம். அதை விட்டா 10:40 இருந்து 12 மணிக்குள்ள செஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில காலையில 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும். அதை விட்டா மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணில இருந்து 11:45 வரைக்கும் இந்த புனர்பூஜையை செய்து நீங்க இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். கண்டிப்பா இதை செய்யுங்க, நீங்கள் நினைத்தது நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ பெருக்கும் கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.